மற்றொன்று தென்கிழக்கு. ஏன்னா தென்கிழக்கை ஆளுமை செய்யக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவான் இருக்கிறார். யாருடைய ஜாதகத்திலாவது புதன் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்திருந்து நல்ல பலன்களை பெறும் பொழுது, குருவின் பார்வை இருக்கின்ற பொழுது கட்டாயமாக அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத பகவானிற்கு குருவினுடைய பார்வையோ அல்லது சுக்கிர பகவானிற்கு குருவினுடைய பார்வையோ, இந்த குரு என்பதற்கு பிரணவ வாஸ்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா பூஜை அறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சமையலறை என்ன அளவில் இருக்கின்றதோ நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பூஜை அறை அப்படின்றது எனக்கு சமையலறை என்ன அளவில் இருக்கின்றதோ நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பூஜை அறை அப்படின்றது எனக்கு தனலட்சுமி அப்படின்னா அவள் பெண். தனலட்சுமினா யாரு? பெண். அப்ப பெண்ணுக்கு உரிய திக்கு என்பது என்னன்னா தென்கிழக்கு. அப்ப அந்த இடத்துல வழிபாடுகள் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு செல்வ நிலை என்பதற்கு குறைவே ஏற்படாது. இந்த அமைப்பை நாம எந்த மாதிரி வீட்டுல அமைக்கணும்னா, இப்ப பிரணவ ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம தொடர்ந்து பிரணவ வாஸ்துவினுடைய அமைப்பில் ஆராய்ச்சி செய்த வீடுகளை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய வீடு என்ன அப்படின்னா, ஒரு குபேர சம்பத்தோடு நம்மளுடைய வாழ்க்கை என்பது இருக்கணும். நம்மளுடைய வீட்டுல தலைமுறை தலைமுறையாக அந்த தனலட்சுமியினுடைய வாசம். இப்போ லக்ஷ்மி அப்படின்றது பாத்தீங்கன்னா 8 வகையான லக்ஷ்மிகள் இருக்கிறது. ஆனா வீட்டில் அதிகப்படியாக குடியிருக்க வேண்டிய லக்ஷ்மியாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தனலட்சுமியினுடைய அருளை தான் நம்ம அதிகமாக வேண்டுவோம். அப்படி தனம் என்று சொல்லக்கூடிய செல்வ நிதிகளை அதிகமாக பெறுவதற்கு நம்மளுடைய வீட்டில 2 திக்குகள் வலுவடைய வேண்டும். ஒன்று வடக்கு மத்தியமம், மற்றொன்று தென்கிழக்கு. ஏன்னா தென்கிழக்கை ஆளுமை செய்யக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவான் இருக்கிறார். வடக்கு திசையை ஆளுமை செய்யக்கூடிய கிரகமாக புத பகவான் இருக்கிறார். இப்போ நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த 2 கிரகங்களை தான் நாம பொருளாதாரத்தின் ராஜகிரகம் அப்படின்னு சொல்றோம். யாருடைய ஜாதகத்திலாவது புதன் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று அமைந்திருந்து நல்ல பலன்களை பெறும் பொழுது, குருவின் பார்வை இருக்கின்ற பொழுது கட்டாயமாக அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரராக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதை நம்ம எப்படி கிரக சேர்க்கையாக எடுக்கணும் அப்படின்னா, புத பகவானிற்கு குருவினுடைய பார்வையோ அல்லது சுக்கிர பகவானிற்கு குருவினுடைய பார்வையோ இருக்கின்ற பட்சத்தில் இது சிறந்த தன யோகத்தை நமக்கு அள்ளி தரும். ஏன்னா இரண்டு பொருளாதார ராஜ கிரகங்களுக்கு குருவினுடைய பார்வை வரும் பொழுது அந்த கிரகத்தினுடைய பலன்கள் விருத்தி செய்யப்படுகிறதாக அர்த்தம். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும்னா, குரு என்றாலே தலைமுறை வாரிசுகள் இதெல்லாம் நமக்கு சொல்றதுனால அது தலைமுறை தலைமுறையாகவே அந்த வீடு என்ன பண்ணும்னா செல்வ நிலையில் குறையாது இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம பிரணவ வாஸ்துவின் அடிப்படையில புகுத்தணும் அப்படின்னா இந்த குரு என்பதற்கு பிரணவ வாஸ்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா பூஜை அறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பண பெட்டகம் வைக்கக்கூடிய அறையாகவும் நாம என்ன சொல்றோம்னா குருவினுடைய காரகத்துவத்தை இப்ப தங்க கட்டிகள், தங்க நாணயம் இது எல்லாமே வந்து தனலட்சுமியினுடைய அம்சம். இப்போ இதை நாம வந்து ஒரு பூஜை அறையினுடைய அடிப்படையில வைக்கும் பொழுது அது இன்னும் மேன்மையான பலன்களை நமக்கு என்ன பண்ணும்னா ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த கிரக சேர்க்கையை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணணும்னா சமையலறை என்ன அளவில் இருக்கின்றதோ நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பூஜை அறை அப்படின்றது எனக்கு சிம்பிளா இருந்தா போதும், ஒரு 5க்கு 5 இருந்தா போதும், 6க்கு 6 இருந்தா போதும்னு வீட்டினுடைய எல்லா அறைகளை விட என்ன பண்ணிடுறாங்க, பூஜை அறையை குறுக்கிடுறாங்க. இப்ப பூஜை அறையில ஆளுமை செய்யற கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். இருக்கிற நவகிரகத்திலேயே ரொம்ப அதிகமான பெரிய கிரகம் யாருன்னா குரு தான். அப்ப அந்த பெரிய கிரகத்தினுடைய ஆளுமை எந்த அளவிற்கு இருக்கணும் அப்படின்னா சமையலறை எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கு இணையான ஒரே அளவிலேயே என்ன பண்ணணும்னா பூஜை அறை இருப்பதுதான் வாஸ்துப்படி ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ரகசியம். இப்ப சமையலறை 10க்கு 10 இருக்குன்னா பூஜை அறையும் என்ன இருக்கணும், அறை அப்படின்னு வேண்டும்னாலே அதுல என்ன இருக்கணும்னா 10க்கு 10 இருக்கணும். அப்போ இந்த இடத்துல புதனுடைய இருப்பிடத்தில் குரு என்ற பூஜை அறையை புகுத்தும் போது அது புதன் குரு சேர்க்கை மகா தனயோகம். அல்லது தென்கிழக்கு அப்படின்ற இடத்துல சுக்கிரன் இருக்காரு, இந்த பகுதியில சமையலறை இருந்து அங்க பூஜை அறையை புகுத்தும் போது அது சுக்கிரன் குரு மகாதன யோகம். அப்போ இந்த இடத்துல ஏன் இந்த இடத்துல இந்த ரெண்டு திசையை மட்டும் கரெக்டா வச்சிருக்கணும், அப்ப மத்த திசையெல்லாம் சரியான ரூமா இருக்க வேண்டாமான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம். இப்போ தனலட்சுமி அப்படின்னா அவள் பெண், தனலட்சுமினா யாரு, பெண். அப்ப பெண்ணுக்கு உரிய திக்கு என்பது என்னன்னா தென்கிழக்கு. அதே போல புதன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது அது குபேர சம்பத்துகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்கு. அப்போ லக்ஷ்மியும் குபேரனையும் நாம என்ன பண்றோம்னா சம அளவில் என்ன பண்றோம், இணைக்கிறோம். அப்போ லக்ஷ்மி குபேர அருள் என்பது அந்த வீட்டுல எப்போதுமே என்ன இருக்குது, நிலையாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல வழிபாடுகள் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு செல்வ நிலை என்பதற்கு குறைவே ஏற்படாது. இந்த அமைப்பை நாம எந்த மாதிரி வீட்டுல அமைக்கணும்னா, இப்ப பிரணவ வாஸ்துல என்பது பார்த்தோம்னா இப்ப இரண்டு பக்கமும் அறைகள், மத்திமத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுமையா ஹால் இருக்கிறது, முற்றம் இருக்கிறது. இதுதான் பிரணவ வாஸ்துவினுடைய அடிப்படை. அப்படிதான் மாணவர்களுக்கும் சொல்லி தரப்படுகிறது.
இந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க மத்திமத்தில் நிலை வைத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்ம கொண்டு வர முடியும். ஒருவேளை நம்ம உச்ச வாசலே வைக்கிறோம்னா அகலமான மனைகள், பெரிய வீடு கட்டுபவர்களுக்கு இது வசதியாக இருக்கும். ஆகையினால் இந்த அறைகளுடைய அமைப்பு இருக்கின்ற பட்சத்தில் அது மகாதனயோகமாக இருப்பதினால் இது போன்ற அமைப்பை இனி வருபவர்கள் வீடு கட்டக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும் பொழுது அமைத்துக் கொண்டால் லக்ஷ்மி குபேரன் இருவருடைய அருளும் இணைந்து ஒரு வீட்டினுடைய கிரக சேர்க்கை என்பது சுக்கிரன், புதன், குரு என்ற மிகப்பெரிய தனயோக சேர்க்கையாக அது மாற்றி அந்த வீட்டில் இருப்பவர் அனைவரும் ஆரோக்கியத்தோடும் இளமையோடும் இந்த இடத்தில் சமைக்கப்படக்கூடிய சமையல் மருந்தாக, அருமருந்தாக, நோய் தீர்க்கும் மருந்தாக மாற்றப்படுகிறது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறை என்பது அவ்வீட்டில் மிகப்பெரிய தனத்தை அள்ளித்தந்து அதற்கு நிவாரணம் அளிக்கின்றது. ஆகையினால இந்த அமைப்புல ஒரு வீடு இருக்கின்ற பொழுது அது பிரணவ வாஸ்துல ஆராய்ச்சி பண்ண வரை அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையினால் இதை லைஃப்ல நீங்க ஃபாலோ பண்ணி மிக சிறந்த செல்வந்தர்களாக மாறுவதற்கு நாங்க வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.